பேரறிஞர் அண்ணா, பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், தங்க தளபதியார், தங்க தளபதியார், தங்க தளபதியார், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவின் புகழ்.
நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இன்றைக்கு ஒன்றிய அரசை கண்டித்து பேரறிஞர் பெருந்தகை அவருடைய பிறந்த நாளில் ஐந்து தீர்மானங்களை கொண்டு உறுதிமொழி ஏற்க சொல்லியிருக்கின்றார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டாயிரம் பூத்துகளிலும் தமிழகத்தில் இந்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதன் வாயிலாக காலை முதல் வேலூர் அணைக்கட்டு என்று பல இடங்களில் பேரறிஞர் பெருந்தகையுடைய சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு கேவிக்குப்பத்தில் இப்போது வருகை தந்திருக்கின்றோம். ஆகவே அருமை சகோதரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைக்கு பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா கண்ட கனவு, அண்ணா கண்ட கனவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தலைவர் கலைஞர் கண்ட கனவு இன்றைக்கு நாம் தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தான். அவர் இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டை ஆள வேண்டும், உதயசூரியன் ஆள வேண்டும். உதயசூரியன் ஆளுகின்ற பொழுது இந்த கேவிக்குப்பம் தொகுதியில், நாடாளுமன்ற தொகுதியில் எப்படி உதயசூரியன் உதித்ததோ அதே போன்று சட்டமன்ற தேர்தலில் உதயசூரியனை வெற்றி பெறச் செய்ய நீங்கள் அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, நான் சொல்றது அப்படியே சொல்லாமா? எல்லாம் கை நிமிர்த்தி பிடிங்க. தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டேன். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன். நான் தமிழ்நாடு, தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின்.